TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக செய்திகளுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூலை மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. கடந்த 24 மணி நேரத்தில் நம்மை சுற்றி நடந்த முக்கியமான செய்திகளின் தொகுப்பை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நேற்றிரவு யுக்ரைன் மீது மிக கடுமையான தாக்குதலை ரஷ்யா நடத்தியிருக்கிறது. இதுவரைக்கும் இல்லாத அளவு கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அந்த தாக்குதலினுடைய முழுமையான விவரங்களையும், அத்துடன் பலஸ்தீனம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற குரல் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் ஒலித்திருக்கிறது. பிரித்தானிய பாராளுமன்றத்தில் வைத்து இந்த கருத்தை சொன்னவர் யார் என்பது சம்பந்தமாகவும் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் யுக்ரைன் மீது ரஷ்யா மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. அதாவது ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னு சொன்னா ரெக்கார்ட் பிரேக்காக இருக்குது. அது என்ன ரெக்கார்ட் பிரேக்னு சொன்னா, முதல் நாள் நடத்துகிற தாக்குதல்களை முறியடிக்கிற மாதிரி, அவர்களே தங்களுடைய தாக்குதலை முறியடிக்கிற மாதிரி அடுத்த நாள் தாக்குதல்களை நடத்துகின்றார்கள். அதாவது 2022ஆம் ஆண்டு யுத்தம் ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிக மோசமாக ஒரு இரவில் நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதலாக நேற்றைய தாக்குதல் இருக்கிறது. நேற்று மொத்தமாக 728 ட்ரோன்கள், ஒரே இரவில் 728 ட்ரோன்களை அனுப்பியிருக்கிறது ரஷ்யா. அது மட்டும் இல்லாமல் 13 ஏவுகணைகளை ஏவியிருக்கிறார்கள். இவை அனைத்துமே தலைநகர் கீவ் மற்றும் யுக்ரைனுடைய தென்பகுதியை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவற்றில் பெரும்பாலானவற்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக யுக்ரைன் கூறுகின்றது. இருந்த போதிலும் கூட ரஷ்யாவினுடைய இந்த மூர்க்கமான தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. ஒரு பக்கம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சமாதான முயற்சிகளை கொண்டு வரத்துக்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவருடைய முயற்சிகள் இந்த ஒரு விஷயத்துல வந்து பலன் கொடுக்கிற மாதிரியே தெரியல. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் யாருடைய பேச்சையும் கேட்காமல் யுக்ரைன் மீது ஒவ்வொரு நாளுமே மூர்க்கமான முறையில் தாக்குதல் நடத்தி வருகிறார் என யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே இன்று இரவு என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகள் கண்ணு கட்டிய தூரம் வரை இல்லை என்பதுதான் கவலையான விடயம். பலஸ்தீனம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற குரல் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்திருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான குரல்கள் வந்து பிரித்தானியாவினுடைய தெருக்களில் தான் ஒலிக்கும். ஏன்னு சொன்னால் பிரித்தானியாவினுடைய தெருக்களில் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும், ஃப்ரீ பலஸ்தீன் என்று சொல்லி கோஷம் எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள், போராடி கொண்டிருப்பார்கள். எல்லா இடங்களையும் வந்து இது சம்பந்தமான பதாகைகள் இருக்கும். இப்போ நீங்கள் ரோட்ல போய்க்குள்ள ஒரு பாலத்தை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அந்த பாலத்தில் வந்து ஃப்ரீ பலஸ்தீன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். இப்படியாக பல வருடங்களாக பல லட்சக்கணக்கான மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டே வருகின்றார்கள், தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள் இந்த பலஸ்தீனம் வந்து அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிரித்தானிய பாராளுமன்றத்தில் நேற்று பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் நேற்று ஒரு சிறப்பு உரை ஒன்று ஆற்றியிருந்தவர். அந்த சிறப்பு உரையில வந்து பலஸ்தீனம் வந்து விடுவிக்கப்பட வேண்டும், அது தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும், இரண்டு நாடுகள் தீர்வு, டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதுதான் இந்த பிரச்சனைக்கு வந்து நிரந்தரமான தீர்வாகும், உண்மையான அமைதிக்கான சரியான பாதை இதுதான். எனவே பலஸ்தீனம் வந்து அங்கீகரிக்கப்பட வேண்டும், பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதில் பிரித்தானியா எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என அழைப்பு விடுத்திருக்கின்றார் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன்.
And today, working together in order to recognize the state of Palestine and to initiate this political momentum is the only path to peace.
உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் பெரும்பாலான நாடுகள் வந்து பலஸ்தீனம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தனி நாடாக்கணும் என்று சொல்லி அந்த நிலப்பாட்டில் தான் இருக்கணும். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, நெதர்லாந்து, ஆஸ்திரேலியா என்று சொல்லி, கனடா என்று சொல்லி முக்கியமான நாடுகள் எல்லாமே வந்து பலஸ்தீனத்தை வந்து இதுவரைக்கும் அங்கீகரிக்க போவதாக சொல்லல. அதுதான் பிரச்சனை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிரான்ஸ் வந்து இப்படியான ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறது. பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இப்படியான ஒரு கோரிக்கை ஒன்றை வைத்திருக்கிறார். எனவே அவருடைய கோரிக்கையை ஏற்று பிரித்தானியாவும் அமெரிக்காவும் மற்ற மற்ற நாடுகளும் பலஸ்தீனத்தை அங்கீகரித்தால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீண்ட காலமாக இடம்பெற்றுக் கொண்டு வர பிரச்சனைக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வை காண முடியும். செய்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். காசாவில் மற்றுமொரு முள்வேலி முகாம் ஒன்றை அமைப்பதற்கு இஸ்ரேல் முயன்று வருவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், காசால ஏற்கனவே ஒரு குறுகிய பகுதியில் அனைத்து மக்களும் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை வந்து ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை என்று சொல்லி எல்லோருமே சொல்லி வருகின்றார்கள். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். ரஃபா பகுதியில் ஒரு பாதுகாப்பு வலயம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும், அனைத்து காசா மக்களும் அங்கே செல்ல வேண்டும், ஒரு குறுகிய பகுதிக்குள் அனைத்து காசா மக்களும் செல்ல வேண்டும், அப்பொழுதுதான் ஹமாஸ் அமைப்பையும் காசா மக்களையும் நாங்கள் பிரித்து பார்க்க முடியும், அதன் பின்னர் தான் ஹமாஸ் மீது எங்களால் தாக்குதல் நடத்த முடியும். எனவே குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு வந்து அனைத்து காசா மக்களும் செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு கோரிக்கை மாதிரி வைத்திருக்கின்றார். எனவே அதற்கு வந்து இப்பொழுது பலத்த கண்டனங்கள் எழுப்பப்படுகின்றன. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று சொல்லி தெரியல, ரஃபா பகுதியில் புதிய முகாம் ஒன்று அமைப்பது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு. மாலி நாட்டில் இந்தியர் ஒருவர் கடத்தப்பட்டிருக்கின்றார். இனம் தெரியாத ஆயுத குழு ஒன்றால் கடத்தப்பட்டிருப்பதாக நேற்று செவ்வாய்க்கிழமை கடத்தப்பட்டிருப்பதாக மாலி நாட்டு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த இந்தியருடைய பேர் வந்து லிங்கேஸ்வரா என சொல்லப்படுகிறது. இந்த லிங்கேஸ்வரா என்ற பேருக்குரியவர் வந்து தமிழரா அல்லது வேறு மொழிக்காரரா என்னன்னு சொல்லி தெரியல, இந்தியர் என்று மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே லிங்கேஸ்வரா என்று சொல்லப்படுற அந்த இந்தியர் வந்து மாலி நாட்டில் பணிக்காக சென்றிருக்கின்றார். மொத்தமாக மாலி நாட்டில் 400 வரையான இந்தியர்கள் பணிபுரிவதாக சொல்லப்படுகிறது. அதில் ஒரு ஆள் தான் இந்த லிங்கேஸ்வரா. அவர் வந்து நேற்றைய நாளில் இனம் தெரியாத ஆயுத குழு ஒன்றால் கடத்தப்பட்டிருப்பதாகவும் இதுவரை அவரை பற்றிய மேலதிக விவரங்கள் கிடைக்கவில்லை எனவும் மாலி நாட்டு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பிரித்தானியாவுக்கு வருகின்றார். பிரித்தானியாவினுடைய ஸ்கொட்லாந்துக்கு வருகின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். எதற்காக வருகிறார், என்ன விஷயம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, இது ஒரு தனிப்பட்ட பயணம் என சொல்லப்படுகின்றது. எனவே அரச முறை பயணமாக அல்லாமல் தனிப்பட்ட முறையில் வருகின்றார். அதற்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை இப்பொழுதே தாங்கள் ஆரம்பித்திருப்பதாக ஸ்காட்டிஷ் போலீசார் வெளியிட்டுள்ள தகவலில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய அரசர் சார்ல்ஸ் அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து உரையாடுவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரித்தானியாவுக்கு வருவதாக சொல்லப்படுகின்றது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், பிரித்தானியாவினுடைய அரச குடும்பத்துக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய குடும்பத்துக்கும் இடையில வந்து மிக நெருக்கமான தொடர்புகள் இருக்கின்றன. அவர்கள் வந்து மிக நீண்ட காலமாக நண்பர்களாக பழகி வருகின்றார்கள். அரசியல்களுக்கு அப்பாற்பட்டு தனிப்பட்ட முறையில் அவர்கள் நண்பர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. மிக நீண்ட கால நட்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அந்த அடிப்படையில் அரசரை சந்திப்பதற்காக ட்ரம்ப் அவர்கள் ஸ்கொட்லாந்துக்கு வருகின்றார் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில். அதே வேளையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு, அதாவது அரச பயணத்தை மேற்கொண்டு, ஸ்டேட் விசிட் என்று சொல்வோம், அதனை மேற்கொண்டு இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியில் பிரித்தானியாவுக்கு மீண்டும் வர இருக்கின்றார். ஏமன் நாட்டிலிருந்து செயல்படுகின்ற ஹவுதி அமைப்பினர் செங்கடலில் மற்றுமொரு பிரம்மாண்டமான கப்பலை தாக்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த கப்பல் பணியாளர்கள் இதுவரை 3 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தாக்குதல் சற்று முன்னர் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. எனவே இந்த தாக்குதல் தொடர்பான மேலதிக விவரங்களை நாளைய காணொலியில் பார்க்கலாம். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இதுபோன்ற உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.